சினிமா பாட்டு மெமரி ஆகுது இது சப்ஜெக்ட் மட்டும் ஏன் நான் ஆக மாட்டேங்கிறதா நான் இன்னைக்கு பெரிய ப்ரொஃபசர் தான் என்னுடைய கார் எதுவும் அங்க நிக்கிது என்னுடைய ஓன் கார் என்னுடைய ஓன் ஹவுஸ் என்னுடைய ஓன் எல்லாமே எனக்கு இன்னைக்கு ஓன்ல இருக்கு எல்லாமே நான் படிச்ச படிப்பால வந்தது ஆனா ஒரு சினிமா பாட்டு மனப்பாடம் பண்ணி ஒன்னும் சம்பாதிச்சதில்லை நான் எந்த பாட்டை சம் மனப்பாடம் பண்றேனோ அந்த படம் எடுத்தவன் தான் அதை சம்பாதிப்பான் அவன் சம்பாதிக்கணுமா நான் சம்பாதிக்கணுமான்னு நான் தான் முடிவு பண்றேன் என்னுடைய மாச சம்பளம் யூஜிசி ஸ்கேல் ஒரு லட்சத்துக்கு அறுபத்தஞ்சாயருவா மட்டுமே கையில் வரும் மாதத்துக்கு ரெண்டு அவர் தான் க்ளாஸ் பன்னெண்டு சிஎல்லு பதினஞ்சு எம்எல் இருபது இஎல்லு பிரைவேட் அஃபேர்ஸு அப்புறமா செமஸ்டர் ஹாலிடேஸ்லாம் பார்த்தோம்னா ரொம்ப குறைஞ்ச நாள் தான் வேலை எது சினிமா பாட்டு மனப்பாடம் பண்ணி கிடைச்ச வேலை இல்லை பாடம் மனப்பாடம் பண்ணி கிடச்ச வேலை இப்போ நான் அனுபவிக்கிறேன் நீ இப்போ சில விஷயங்களுக்கு நோ சொல்லு புரியுதா நான் என் வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்கின்ற பொழுது என் மனதை நான் நிறுத்துகிறேன் ஆர்வம் எங்கே போகிறது அந்த ஆர்வத்தை கட்டுப்படுத்தி குழந்தைய நான் வந்து ரிலாக்ஸ் ஆகி ஒரு சில விஷயங்கள்ல என்ன அப்படியே தண்ணி மாதிரி இது இந்த பாட்டில் அப்படி கீழே கொட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க ஃபுல் பாட்டில் அது பாட்டில ஓடிரும் அப்படி நிறுத்தணும் பாட்டில மனசு அப்படி நிறுத்தணும் படிக்கும் போது அப்படி நிறுத்தணும் நான் ஒண்ணு சொல்றேன் இந்த உலகத்திலேயே ஒரே ஒருத்தர் தான்ப்பா நம்மள காப்பாற்ற முடியும் அது நாம மட்டும்தான் நான் சொல்றதெல்லாம் கூட கரைஞ்சு போயிடும் உன்னை நீ தான் காப்பாத்திக்கணும்